vck தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களையும் ஆண்ட கட்சிகளான திமுக, அதிமுக இரு கட்சிகளையும் ஒரே மேடையில் கிழித்து தொங்கவிட்ட அந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு வாங்க, விரிவாக பேசுவோம்.
டாக்டர் ஐயா அவர்கள் வைத்து மகாபலிபுரத்தில் ஒரு இளைஞர் பெருவிழா மாநாட்டை நடத்தினோம். அதில் என்ன நடந்தது? இந்த அரசாங்கம் பார்த்தார்கள், இந்த ஆட்சிக்காரர்கள் பார்த்தார்கள், என்ன வன்னியன் ஆள வேண்டும் என்று சொல்கிறார்கள், எவ்வளவு பேர் கூடுவார்கள் என்று கேட்டார்கள். லட்சக்கணக்கான இளைஞர்கள் கூடுவார்கள் என்று தெரிந்தவுடன் திட்டமிட்டு திருமாவளவனை தூண்டிவிட்டு மிகப்பெரிய கலவரத்தை இன்றைக்கு இந்த அரசாங்கம் செய்தது. என்ன நடந்தது? நமது வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டது, தீயிட்டு கொளுத்தப்பட்டோம், நமது சொந்தக்காரன் ஒருவன் கொலையும் செய்யப்பட்டான். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், வன்னியன் வாழ வேண்டும் என்றால் வன்னியன் ஆள வேண்டும் என்று சொன்னவுடன் இன்றைக்கு புளியாம்பேட்டை சேர்ந்த கண்ணன்
வன்னியர் இளைஞர் சித்திரை பெருவிழா மாநாட்டை முடித்துவிட்டு விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வழியாக லட்சக்கணக்கான இளைஞர்கள் சென்று கொண்டிருந்த போது திட்டமிட்டு திருமாவளவனால் vck பிரமுகர்களால் அங்கு கலவரத்தை ஏற்படுத்தி இருவர் வன்னியர் இளைஞர்கள் உயிரிழந்தனர். அதில் திட்டமிட்டு வன்னியர்கள்தான் கலவரத்தை ஏற்படுத்தினர் என்று அப்போதைய முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீதும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் மீதும் கடுமையான சட்டத்தில் கைது செய்து உள்ளே அடைத்தனர். அப்போது விசிகாவால் கலவரம் ஏற்படுத்தியது சிபிஐ வழக்கிற்கு மாற்றப்பட்டு இறுதியில் விசிகாவை சேர்ந்த 4 பேருக்கு ஆயுள் தண்டனை வழங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது.
தான், இந்த ஜெகத் ரட்சகன் அதிமுகவில் இருந்தான், வாழப்பாடியார் காங்கிரஸில் இருந்தான். நாம் ஆதரவு இல்லாமல் அனாதையாக நடுத்தருவில் நின்று கொண்டு நம்மை ஆதரிக்க யாரும் இல்லையே என்று கேட்கும் பொழுது அன்றைக்கு நடந்த துப்பாக்கிச் சூட்டை கண்டித்து பத்திரிகையில் கூட ஒரு அறிக்கை கொடுக்கவில்லை, யாரும் ஆதரிக்கவில்லை. ஆனால் சிறைச்சாலையிலிருந்து விடுதலையாகி வெளியே வந்து பாதிக்கப்பட்ட அனைத்து கிராமங்களுக்கும் அனைத்து வீடுகளுக்கும் வந்து உங்களை காப்பாற்றுவதற்கும் கரை சேர்ப்பதற்கும் நான் இருக்கிறேன், கவலைப்படாதீர்கள் என்று சொன்ன ஒரே தலைவர் நமது இனமான காவலர் டாக்டர் ஐயா அவர்கள் தானே தவிர வேற யாரும் இல்லை. அன்றைக்கு அந்த அரசாங்கம் சொன்னது, அதிமுக அரசாங்கம், தியாகிகளின் குடும்பத்திற்கு நிதி உதவி தருகிறோம் என்று ஐயா அவர்கள் சொன்னார்கள். உன்னுடைய உதவித்தொகைக்காக நாங்கள் போராட்டம் நடத்தவில்லை, எங்கள் உரிமைக்காக நடத்தப்பட்ட